கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டால் போதும், 2026இலும் ஆட்சியை தக்க வைத்து விடலாம் என்கின்ற பதற்றமற்ற நிலையில் ஆளும் திமுக கட்சியை ஒன்றுபடுத்தி பாஜக தலைமையிலான NDA கூட்டணியை மேலும் பலப்படுத்தி கட்சியையும் ஆட்சியையும் மீட்டுவிட வேண்டும் என்கின்ற தீவிர சிந்தனையில் OPS TTV தங்கள் தலைமையிலான கூட்டணியை மேலும் விசாலப்படுத்தி கொண்டு திமுக பாஜக என்கின்ற அரசியலின் அடுத்த தட்டுக்கு மதிநுட்பத்தோடு காய் நகர்த்தும் பாஜக திமுக மற்றும் அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை கொண்டு 13 வருடங்களாக நகர்த்தி வந்த அரசியலை விஜயிடம் பறிகொடுத்து விடுவோமோ என்கின்ற பதற்றத்தில் நாம் தமிழர் கட்சி எடுத்த வேகத்தில் எதிர்க்கட்சி என்கின்ற இலக்கை எட்டிவிட வேண்டும் என்ற துடிப்பில் விஜயின் வெற்றி கழகம். இந்த கலேபரத்துக்கு நடுவில் அபகரித்த தலைமை பதவியை கட்டி காத்தால் போதும் என்கின்ற தற்காப்பிலும் கூடவே திமுகவிலிருந்து காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் சிறுத்தைகளும் விலகி வந்து கூடவே சீமானும் சேர்ந்து வந்து தனக்கு முதலமைச்சர் சிம்மாசனத்தை செதுக்கித் தருவார்கள் என்கின்ற கற்பனையில் எடப்பாடி திமுக. இதுதான் தமிழக அரசியல் கட்சிகளின் சமகால கணக்குகளாக இருக்கிறது.